அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, ஆடி மாதத்தில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப ச விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதுனால வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுடைய நண்பர்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பக்காவாக பொருந்தும். சரி, இவங்களுக்கு இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம், சக்தி மாதம் என்று அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, கிராம தெய்வதை வழிபாடு இதெல்லாம் இந்த மாதத்தில் பெரும்பாலும் செய்வாங்க. இது ஆடி மாதத்தை ஒரு கோலாகலமாக கொண்டாடுவாங்க. அம்மனுக்குரிய மாதம் அப்படிங்கிறதுனால அம்மன் கோவில்களில், அம்மன் ஆலயங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. ஆடி மாதத்தில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். உங்களுடைய குலதெய்வ கோவில் பக்கத்தில் இருக்கா? அப்படி இருந்தது அப்படின்னா அந்த கோயிலுக்கு போய் ஒரு சக்கரை பொங்கல் வச்சுட்டு வாங்க. இந்த ஆடி மாதத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். சரி, இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டம ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிற காலகட்டம் இந்த ஆடி மாதம். சுக்கிரன் ரொம்ப சாதகமாக இருப்பார்னு பார்த்தா அவர் கொஞ்சம் சாதகமாக இல்லை இந்த காலகட்டத்தில். அதே நேரத்தில் அர்த்தாஷ்டகத்தில் சனி நான்காம் பாதத்தில் இருக்கிறதுனால அவரோடு கூட ராகும் சேர்க்கை இருக்கிறதுனால வரவை விட செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு திட்டமிட்டு செலவு செய்யணும். அவசர அவசரமாக செலவு செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் நிறைய செலவுகள் ஆகும். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செலவு செஞ்சீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மாத கடைசியிலலாம் பார்த்திங்கன்னா பண நெருக்கடி கொஞ்சம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஒரு சிலருக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள், வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நிரந்தர உடல் உபாதைகள் ஒரு சில விஷயங்கள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதற்காக கொஞ்சம் சிகிச்சை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஓய்வு எடுத்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பார்த்திங்கன்னா திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. கையில் கொஞ்சம் பணம் இருக்குது அப்படின்னா கூட அந்த பணத்தை மற்றவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கொடுத்துட்டு பணம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வெளியூர் பயணங்கள்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. அதே மாதிரி வெளியில் பயணம் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் வரும். சனி மற்றும் ராகுவோட சேர்க்கை இருக்கிறது ஒரு தோஷம். அதனால் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். வண்டி வாகனத்தை ஓட்டும் போது கூட கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட இரவு நேரங்களை தவிர்க்கிறது நல்லது. இரவு நேர பயணங்கள் ரொம்ப தூரம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும் போது சீட் பெல்ட் அணியிறது, அதே மாதிரி டூ வீலரில் போகிறீங்க அப்படின்னா ஹெல்மெட் அணியிறது, இதெல்லாம் நல்லது. ஏன்னா பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடையூறுகள் வண்டி வாகனத்தினால ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கிரக அமைப்புகள் அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நண்பர்கள், சக ஊழியர்கள், உங்ககிட்ட நெருங்கிய பழகினவங்க கிட்ட உங்களுடைய குடும்ப ரகசியங்களும் தொழில் ரகசியங்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொல்ல வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. அஷ்டமஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால திருமணம் போன்ற சுபகாரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன தடைகள் தாண்டி அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு தசாபத்தி கரெக்டாக இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். தவறான வரவை இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒருபோதும் ஏற்றுக்காதீங்க. உங்களை குறுக்கு வழியில் இந்த காலகட்டத்தில் சில பேர்லாம் இழுத்துட்டு போவாங்க. இதில் வாங்க டக்குன்னு சம்பாதிக்கலாம், நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர்லாம் ஆசை வார்த்தை கூறுவாங்க. கொஞ்சம் விசாரித்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்குறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி ராகுவோடைய சேர்க்கை இருக்கிறது, அதுவும் கும்பராசியில் இருக்கிறதுனால நல்ல ஒரு நன்மையை இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தராது. பணியில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேலதிகாரிகிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது நல்லது. உங்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் எ இடைத்தரகர்கள்லாம் நம்ப வேண்டாம். அப்படி நம்பி ஏதாவது பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கூட ஏமாற வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குறிப்பாக வெளிநாடு போகிறவங்களாம் இடைத்தரகர்களை நம்பி அதிக பணத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
சனி ராகு அதோட கூட அர்த்தாஷ்டக ராசி சேர்க்கை இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிதாக எதுலையாவது முதலீடு போடுறீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சி அந்த தொழில் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் புதிதாக முதலீடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. சக கூட்டாளிகளால் கூட ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். மாத கடைசியில் கூட நிதி நிறுவனங்கள் மூலிமா ஏதாவது ஒரு சில ஆதரவு கிடைக்கலாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகங்கள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். வருமானம் ஓரளவுக்கு சீர சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது நல்லது. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைஞ்சிக்கோங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யோகமான காலகட்டம். சம்மந்தப்பட்ட கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இல்லாததுனால கட்சி மேலிடத்துலேருந்து கொஞ்சம் ஆதரவு குறையும். மேல்மட்டத்தில் இருக்கிற தலைவர்களுடைய ஆதரவு கொஞ்சம் குறையிறதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன கெட்ட பேர்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப அனுகூலமாக இருந்தது அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் உங்களுக்கு வராது. பெரிதாக எந்த ஒரு வழக்கு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையாது. உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவ மணிகளை பொறுத்தவரையில் இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பதினேழாம் தேதி வரை கல்வித்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த விருச்சிக ராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம். கிரக அமைப்புகள் கொஞ்சம் சாதகமாக இல்லாதனால போட்டி போட்டு வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக கொஞ்சம் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றி எதிர்பார்க்கலாம். புக்கை கையில் எடுத்த உடனே கொஞ்சம் சோப்பலாகிந்தனம், அதை ஏன் படிக்கணும், ஒரு முறைக்கு ரெண்டு முறை அந்த பாடங்களை படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு இல்லாமல் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக சோம்பலாக இந்த காலகட்டத்தில் விட்டுருவீங்க. உறக்கம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளால் உடல் நலத்தில் கூட சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த விருச்சிகராசி மாணவர்கள் பாடங்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டயோ உங்களுடைய பெற்றோர்கிட்டயோ அந்த சந்தேகத்தை கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கிய விஷயத்துலேயும் இந்த விருச்சிகராசி மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கிரக நிலைகள் ரொம்ப அனுகூலமாக இல்லாததுனால அதிக வெயில், அதிக தண்ணீர் பற்றாக்குறை, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் வெயிலில் அதிகம் போகிறதையோ அல்லது வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறதும் ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் விடுதியில் தங்கிட்டு இருக்கிற மாணவங்கள்லாம் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரும். ஒரு சிலர்லாம் கரெக்டாக தண்ணி எடுத்துக்காமல் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விவசாயிகளை பொறுத்த வரையிலும் இது நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் அதிக செலவுகள் வரும். குறிப்பாக கால்நடைகள் மூலிமா அதிக செலவு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அண்டை நிலத்தாரோடு பேசும்போது பக்கத்து நிலத்துக்காரங்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலரால் பழைய கடனை கட்ட முடியாமல் ஒரு சிலர் மறுபடியும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த விருச்சிக ராசி பெண்களை பொறுத்த வரையிலும் சுக்கிரன் குரு இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. குடும்ப செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். அதிகமாகிறதுனால கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மேலதிகாரியோடைய அனுகூலம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கிடைக்காது. அதனால் பணிபுரிகிற இடத்துல கூட கொஞ்சம் உற்சாகமாக இல்லாமல் கொஞ்சம் சோர்வாக காணப்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் இறங்கும்போது கொஞ்சம் திட்டமிட்டு இருந்தீங்க, செலவு செய்கிறீங்க, திட்டமிட்டு வேலையை செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். தினமுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க மாலை நேரத்தில் கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வாங்க. அன்னை மீனாட்சி அம்மனை வழிபடுறதன் மூலிமா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.